யானை Elephant அதை பற்றி வாசித்தேன். பல ஆச்சரியமூட்டும் தகவல்கள் அதில் இருக்கிறது. அதை நன்கு தெரிந்து கொண்டேன். யானைகள் எப்பொழுது தோன்றியது, எங்கே என்றால் ஆப்பிரிக்க காடுகளில் சுமார் இருபத்தி ஆறு மில்லியன் வருடங்களுக்கு முன்பு இந்த யானைகள் தோன்றியது. அதில் இரண்டு வகைகள் இருக்கிறது. ஒன்று ஆப்பிரிக்க யானைகள், இரண்டாவது ஆசிய யானைகள். மூன்றாவது ஒரு இனம் இருந்தது, மமூத் என்று சொல்லக்கூடிய ஒரு இனம். அவைகள் எல்லாம் அழிந்து போய்விட்டது. தற்பொழுது இருக்கக்கூடியது இந்த இரண்டு விதமான யானைகள்தான். ஆசிய யானைகள் இலங்கைக்கு போனால் கூட்டம் கூட்டமாக வரும். நான் நேரிலே அருகாமையில் பார்த்திருக்கிறேன். ஆப்பிரிக்கா காடுகள் என்றால் எல்லா உயிரினங்களும் மிருகங்களும் மனிதர்களும் உருவான இடம் ஆப்பிரிக்கா கண்டம்தான். இந்த கோயில்களை வைத்து கோயில்களில் யானைகளை எல்லா கோயில்களிலும் அரசர்கள் வைத்தார்கள். ஏனென்றால் யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை, ஆயுதப்படை, அந்த வகையில் யானைப்படையும் அவர்களிடம் இருந்தது. அந்த படையெல்லாம் முடிந்துவிட்டது. அரசர்களெல்லாம் போய்விட்டார்கள். பிறகு இந்த யானைகளை என்ன செய்வது என்று அவர்கள் சிந்தித்து அவர்கள் கட்டிய கோயிலில் கொண்டு போய் விட்டுவிட்டார்கள். அதற்கான ஒரு பாதுகாவலரையும் வைத்து விட்டார்கள். இப்படித்தான் கோயில்களில் யானைகள் வந்ததற்கான ஒரு காரணம். யானை ஒரு சாதுவான மிருகம் அல்ல. அது ஒரு காட்டில் வசிக்கக்கூடியது தான். மதம் பிடித்தால் அது தாறுமாறாக எதையும் பார்க்காது. மரத்தை பிடுங்கித் தள்ளும், ஆளை அப்படியே சுருட்டி சுருட்டி கீழே தரையில் போட்டு கொன்றுவிடும். அதனால் இந்த யானையிடம் நாம் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சாதுவான மிருகம் அல்ல. அதை பழக்கப்படுத்திவிட்டால் அதற்கு சரியான முறையில் உணவு கொடுத்தால் அது நாம் சொல்கின்றபடி கேட்கும். பர்மாவில் சென்றால் அங்கே இருக்க தேக்கு மரங்களை ஒரு இடத்திலிருந்து ஓர் இடத்திற்கு கொண்டு வர அதை பயன்படுத்துவார்கள், பார்க்கலாம். அதுபோல தமிழ்நாட்டிலும் பல இடங்களில் யானையை பயன்படுத்தினார். இப்போ இல்லை, அதெல்லாம் மாறி போய்விட்டது. இப்போ எல்லாம் யானையை பார்த்தால் ஓடுகிறார்கள். பல இடங்களில் யானைகள் வீட்டுக்குள்ளே வந்து விடு, ஊருக்குள்ளே வந்து விடுகிறது. எல்லாம் பயந்து ஓடுகிறார்கள். அவர்களுக்கு கடவுள் மீது நம்பிக்கை இருந்தாலும் யானை என்று வரும்பொழுது அதைவிட இவர்கள் பயம் அதிகமாக வந்து விடுகிறது. இதையெல்லாம் யானையை பற்றி செய்திகள்தான். இது உங்களுக்கு தெரிந்திருந்தால் எனக்கு சந்தோஷம். தெரியாவிட்டால் இது உங்களுக்கு மேலும் தெரிந்து கொள்ள கூகுளில் தேடுங்கள். யானை என்று தேடினால் உங்களுக்கு விக்கிபீடியா மூலம் பல விஷயங்கள் தெரியும். அப்படி தெரிந்து கொண்ட தகவலைத்தான் நான் உங்களிடம் பகிர்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்தமாக இருந்தால் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருந்தால் அதை சொல்லலாம்.